சமீப மலேசியா விசிட் அப்போது.
ஸ்ரீ தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருப்பரங்குன்றம். ஓ, அறுபடையும் இருக்காங்க. ஓஹோ, சூப்பர் சூப்பர். செந்தில் ஆண்டவர், ஸ்ரீ செந்தில் ஆண்டவர் திருச்செந்தூர். அறுபடை வீடுல முருகனோட டெபிக்ஷன்ஸ் இங்க இருக்கு. அடுத்தது ஸ்ரீ தண்டாயுத சுவாமி பழனி ஆண்டவர். அடுத்தது நம்மூர் ஸ்ரீ சுவாமிநாத சுவாமி சுவாமிமலை. அடுத்தது வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணியர் திருத்தணி கல்யாண கோலத்துல. அடுத்தது ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணியர் பழமுதிர் சோலையில. அறுபடை வீடு ஒரு லைன்ல பார்த்தாச்சு. இந்த கோவிலோட வெரி வெல் மெயின்டைன். சைட்ல எல்லாம் பார்த்தா பிள்ளையாரோட வேறு இது இருக்கு. வாக்குண்டம் நல்ல மனமுண்டம் நோக்குண்டம் மீனொழுங்காது பூக்குண்டு துப்பார் துர்மேனி தும்பிக்கான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா. கஜானனம் பூதகணாதி சேவித்தம் கபித்த ஜம்போ வலசார பக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாசகரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். ஸ்ரீ விநாயகரோட மெயின் சன்னதி. ஸ்ரீ மீனாட்சி அம்மனோட பச்சை பட்டுடுத்தின்னு சொல்றது. கிரீடத்துல அழகா இருக்கா அம்மன்.
இது கல்யாண கோலம் மாதிரி இங்கே இருக்கிற வாழைத்தண்டு மரம் வச்சிருக்கு, வாழை மரம் வச்சு அது நவராத்திரிக்கா இருக்குமா இருக்கும். கொலுப்படியெலாம் இருக்குது. இங்கே வந்து மதுரையில் இருக்கிற மாதிரி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாண கோலம், ஹோமகுண்டம், மகாவிஷ்ணு, மீனாட்சி சுந்தரேஸ்வரர். இங்கே பாக்கி இருக்கிற அவளுடைய படைகள்லாம் இருக்குது. வாழை மரம் கல்யாணத்துக்குள்ள இருக்க மாதிரி கல்யாண மண்டபம். யானை வந்து நம்ம கஜமுக வாகனம்னு சொல்கிறது பிள்ளையாரோட வாகனமாக சொல்கிறோம். நந்தி வந்து நம்ம சிவனுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய வாகனம்னு சொல்கிறோம். இந்த ஒரு படத்தில் வந்து யானையோட முகமும் இருக்கிற மாதிரி இருக்குது, அதே மாதிரி நந்தியும் இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டும் சேர்ந்து ஒன்றா இருக்குது. ஓ லவ்லி. மீனாட்சி
அண்ணே இருக்கட்டும் பழம்னா எல்லாம். அண்ணே பழம்னா சாமிக்கிட்டே இருக்கட்டும், வச்சிருங்க.
இல்லை நந்திகள், அத்தனை விதமான நந்திகளும் இருக்குது. ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்கா. இதில் வந்து கால பைரவர், தன ஆகர்ஷண ஸ்வர்ண பைரவர்.
இல்லை நந்தி கோபுரத்துக்கு சைடில் இது அந்த கோபுரம். இது அந்த பாக்கு கேவ்ஸு, கேவ்ஸ் பக்கத்தில் இருக்கிற கோவில் மீனாட்சி அம்மனோடது. லக்ஷ்மி சரஸ்வதி இல்லாமல் இருக்கிற மாதிரி ஒவ்வொரு இதுலேயும். ஸ்தல விநாயகர், ஸ்தல விநாயகருக்கு அப்புறம் தட்சிணாமூர்த்தி, சுற்றி நந்தி, லிங்கோத்பவர், மேலே யானை, கீழே நந்தி. இது கைலாச மலை மாதிரி இருக்கிறது, சிவ சிவா அப்படின்னு போட்டு. இந்த பக்கம் பிரம்மா, இந்த பக்கம் வந்து வனதுர்க்கை, அஷ்ட தச புஜம், பதினெட்டு கரங்களோட இருக்கக்கூடிய வனதுர்க்கை. வாவ், தாயே சரணம். இங்கே வந்து சண்டிகேஸ்வரர் தவத்தில் இருக்கார். இது கைலாய மயிலத்தை ரிப்பீட் பண்ணுற மாதிரி இருக்கு பெயிண்டிங்ஸ். கனக சபை, சிவகாமி சமேத நடராஜரோட சபை, திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர், நால்வர் அப்படின்னு சொல்லுவா இல்லையா, நால்வர், நடராஜர், சிவகாமி.
ஸ்தோத்திர தாண்டவம் ஆடுபவர். இதில் வந்து எல்லா இதுலேயும் பார்ப்பீங்க. இங்கே வந்து கால் வந்து கீச்ச காலில் நிற்பாங்க, சோத்து கால் தூக்கி நிற்பாங்க.
Saha Saranaagathi இலவச ஆன்மீக சேனலை குழு சேர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்யவும். நன்றி, வணக்கம்.